அன்பான மாணவர்களுக்கு அகரத்தின் வணக்கங்கள். நாங்கள் இன்று பார்க்க இருக்கின்ற காணொலி பகுதி எதுவென்றால் பத்திரிகை செய்தி. கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையிலே உங்களுக்கு 15 புள்ளிகளுக்கு வினவப்படுகின்ற ஒரு வினாவாக இருக்கிறது. உங்களுக்கு பகுதி 2இல் 5வது வினாவாக இது வினவப்படும். கடிதம், அறிக்கை, அதே நேரம் உங்களுக்கான விவரணப் பகுதிகள், அதே நேரம் பத்திரிகை செய்தி, இது போன்ற பல விடயங்கள், விவாதம் போன்ற விடயங்கள் இந்த இடத்திலே உங்களுக்கு எழுப்பப்படுவதாக இருக்கலாம். ஆகவே இதற்கு 15 புள்ளிகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் பிள்ளைகளே. இது 2016ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு வினாவாகவும் எழுப்பப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே பத்திரிகை செய்தி என்றால் என்னவென்று பார்த்து விடுவோம். தகவல்களை பொதுமக்கள் அறிந்து கொள்வதற்காக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு தொடர்பு சாதனங்களை நாங்கள் பத்திரிகை என்று சொல்வோம். ஆரம்ப காலகட்டங்களிலிருந்து இன்று வரை பொதுமக்கள், சாதாரண மக்கள் தொடக்கம் பல்வேறுபட்ட கல்வியலாளர்கள் வரை பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு தகவல் தொடர்பு சாதனமாக எங்களுக்கு பத்திரிகை திகழ்ந்து வந்திருக்கிறது. அதே நேரம் இந்த பத்திரிகை செய்தியை எங்களுக்கு நகரத்தில் உள்ளவர்களும் அதே நேரம் குக்கிராமத்தில் உள்ளவர்களும் கூட படித்தறிந்து கொள்ளக்கூடியதாக இருத்தல் வேண்டும் என்பது எங்களுக்கு முக்கியமான விடயம். அது கீழே பார்க்கலாம். இச்செய்தியானது நடைமுறையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளிலிருந்து மாறுபட்டு நடக்கக்கூடியதாகும். அதாவது செய்தி என்று சொல்லக்கூடியது என்னவென்றால் பிள்ளையிலே, நடைமுறையில் நடக்கக்கூடிய விடயங்களை நாங்கள் செய்திகளாக துவக்கப்படுவதில்லை. அதிலிருந்து மாறுபட்ட ஒன்று ஏதாவது நடந்தால் அது செய்தி என்று சொல்வார்கள். பல அறிஞர்களின் கருத்துப்படி நாய் மனிதனை கடித்தால் அது செய்தி அல்ல, மனிதன் நாயை கடித்தால் அது செய்தி என்று சொல்வார்கள். ஸோ இது போன்று எங்களுக்கு பல செய்திகள் உருவாக்கப்படுகின்றன. பல்வேறுபட்ட நிகழ்வுகள், கட்டுரைகள், கவிதைகள் என பல்வேறுபட்ட தகவல்களை உள்ளடக்கியதாக இந்த பத்திரிகை செய்திகள் எங்களுக்கு உள்வரக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த பகுதியை கற்றுக்கொள்வதனால் நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய பகுதி என்னவாக இருக்கும் என்றால், பத்திரிகை செய்தி என்றால் என்ன என்பதை பற்றி தெரிந்திருப்பீர்கள். அதே நேரம் பத்திரிகை செய்திகள் எவ்வாறு எழுதப்படுகின்றன, பத்திரிகை செய்திகளை எழுதும் போது பின்பற்றப்பட வேண்டிய அம்சங்கள் கூடுதலாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இதுதான் செய்தித்தாள்கள், அதாவது பத்திரிகை செய்திகள் தலைப்பினுடைய முக்கியத்துவம் என்ன. கட்டாயமாக தலைப்பு என்பது அதனுடைய முக்கியத்துவம் பற்றி நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அது நடைமுறையில் பத்திரிகை செய்தி மட்டுமல்லாமல் பிள்ளைகள் இன்றைக்கு நாங்கள் சமூக ஊடகங்கள் பயன்படுத்தப்படுகின்ற பொழுது கூட, அதாவது வலையொலித்தளமாக யூடியூப்பாக இருக்கட்டும், அல்லது முகப்புத்தகமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், கீச்சகமாக இருக்கட்டும், அனைத்திலுமே நாங்கள் பெரும்பாலாக எங்களுடைய தலைப்புகள் தான் எங்களுடைய அந்த தகவல்களை விரும்பி வாசகர்கள் வாசிக்கக்கூடிய வண்ணம் அமையக்கூடியதாக இருக்க வேண்டும். ஸோ அதனை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். இதுதான் கூடுதலாக. அடுத்து செய்தித்தாளுடைய கட்டமைப்பு எவ்வாறாக இருக்க வேண்டும், முகப்பினுடைய முக்கியத்துவம் என்ன, பத்திரிகையினுடைய மொழிநடையினுடைய முக்கியத்துவம் என்ன பற்றி இந்த பகுதியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே நேரம் பல்வேறுபட்ட உதாரணங்கள், பத்திரிகை செய்தியினுடைய உதாரணங்கள் பார்க்க இருக்கிறோம். 2016ஆம் ஆண்டு இடம்பெற்றிருக்கின்ற அந்த வினாவை நாம் இந்த பகுதியிலே பார்க்க இருக்கிறோம். பத்திரிகை செய்தி என்றால் என்னவென்றால், நாளாந்தம், வாராந்தம், மாதாந்தம் என்று அச்சிடப்பட்டு வெளியாகும் வெகுசன தொடர்பு ஊடகமே பத்திரிகை என்று எங்களுக்கு தெரியும். இது நகரங்கள் முதல் கிராமங்கள், குக்கிராமங்கள் வரை அனைத்து மக்களும் பயன்படுத்தும் ஒன்றாக காணப்படுகிறது. இதுதான் பத்திரிகைகள். பத்திரிகை மூலம் தினந்தோறும் இடம்பெறும் செய்திகள், கட்டுரைகள், கவிதைகள், கதைகள், விளம்பரங்கள், வணிக விடயங்கள், அரசியல் கருத்துக்கள் என்று இன்னொரு என்ன விடயங்கள் வந்து வெளியாகி கொண்டிருக்கின்றன. விளையாட்டு நிகழ்ச்சிகள், பல்வேறுபட்ட பாடசாலை நிகழ்வுகளாக இருக்கட்டும் அல்லது பல்வேறுபட்ட நிறுவனங்களுடைய நிகழ்வுகளாக இருக்கட்டும், எங்களுடைய விளம்பரங்களாக இருக்கட்டும், அதே நேரம் அரசாங்கத்தில் வெளியிடக்கூடிய கருத்துக்களாக இருக்கட்டும், இவ்வாறாக பல்வேறுபட்ட தகவல்களை வெளியிடக்கூடிய ஒரு அச்சிட்டு வெளியிடக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் தொடர்பு ஊடகமாக திகழ்வதுதான் எங்களுக்கு பத்திரிகை என்று பார்த்துவிட்டோம். அடுத்ததாக பத்திரிகையினுடைய அமைப்பு. பத்திரிகை செய்திகள் எழுதும் போது பின்பற்றப்பட வேண்டிய விடயங்களை நாங்கள் கவனிப்பாக பார்த்துக் கொள்ள வேண்டும். அதிலே பத்திரிகையினுடைய அமைப்பு பற்றி நாங்கள் முதலாவது பார்ப்போம். அந்த அமைப்பிலே முதல் முதலாக இடம்பெறுவது பிள்ளைகளே தலைப்பு தான். தலைப்பு என்பது மிக மிக முக்கியமானது ஒன்று. வேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் உலகத்தில் உள்ள வாசகர்களை விருப்பத்துடன் படிக்க தூண்டும் வகையில் இந்த தலைப்பு வந்து அமைய வேண்டும். ஆகவே இதுதான் எங்களுக்கு மிக மிக முக்கியம். ஒரு செய்தியை ஒரு வாசகர் விரும்பி வாசிக்கிறார் என்றால் அது தலைப்பை பார்த்து விட்டு தான் அதிகமாக வாசிப்பார்கள். தலைப்பிலேயே எங்களுடைய அந்த முழு கருத்தையும் சொல்லக்கூடியதாக இருக்கும். ஒரு தலைப்பை பார்த்தவுடன் அச்செய்தி பற்றிய சாராம்சத்தையும் உட்கிடங்கையும் அறியும் வண்ணம் அமைப்பது சிறந்த தலைப்பாகும். செய்தியை விளம்பரப்படுத்தும் ஒன்றாகவும் வாசகர்களை கவர்ந்திழுக்கும் ஒன்றாகவும் இத்தலைப்புகளை அமைகின்றன. அதை பாருங்கள், எங்களுடைய இந்த நாங்கள் கீழே ஒரு விடயம் கொடுத்திருக்கிறோம், செய்தி கொடுத்திருக்கிறோம் என்றால் அதற்கு மேலாக நாங்கள் தலைப்பை கொடுத்திருக்க வேண்டும். இந்த தலைப்பு ஒரு வரியிலோ இரு வரியிலோ மூன்று வரியிலோ அல்லது பிரமிட் வடிவிலோ அமைய முடியும், தலைகீழ் வடிவ பிரமிட் வடிவிலும் அமைய முடியும். மேலே 3 சொற்கள், 2 சொற்கள், ஒரு சொற்கள், அல்லது ஒரு சொல், 2 சொல், 3 சொல், இவ்வாறாக, அல்லது வலப்பக்கம் இடப்பக்கம் சாய்ந்ததாக அல்லது இடப்பக்கம் சாய்ந்ததாக இவ்வாறாக எங்களுக்கு அமைந்திருக்கக்கூடும். பத்திரிகை செய்திகள் பார்த்திருந்தால் உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஆகவே இந்த தலைப்பை எங்களுக்கு முன்னிலைப்படுத்தி காட்டியிருக்க வேண்டும் பிள்ளைகள். இந்த தலைப்பை பார்த்தவுடன் எங்களுக்கு இந்த செய்தி தொடர்பான சகல விடயங்களையும் சாராம்சத்தையும் அறிந்து கொள்ளும் அதே வேணும் இந்த செய்தி தொடர்பான ஒரு விளம்பரமாகவும் அந்த தலைப்பு அமைந்திருக்க வேண்டும். இது வாசகர்களை பார்த்தவுடன் கவர்ந்திருக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். உதாரணமாக, இம்முறை ஜனாதிபதி யார்? யார் ஜனாதிபதி? உலகின் மூத்த மொழிகளில் தமிழ் மொழிக்கே முதலிடம். தோட்டத் தொழிலாளர்களின் சம்பள உயர்வு பற்றி ஜனாதிபதியிடம் பேச்சுவார்த்தை. மேதின கூட்டத்தில் அடிதடி. இவ்வாறாக எங்களுக்கு தலைப்புகள் அமைந்திருந்தால் அந்த வாசகர்கள் எங்களை அந்த பத்திரிகையை மிக விருப்பமாக வாங்குவதற்கும் அச்செய்தியை விருப்பமாக வாசிப்பதற்கும் தூண்டப்படுவார்கள். இதுதான் எங்களுக்கு மிக மிக முக்கியமானது மாணவர்கள். இரண்டாவது விஷயம் எங்களுக்கு முகப்பு பகுதி. முகப்பு என்றால் இவ்வாறாக எங்களுக்கு பல பந்திகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதிலே முதல் பந்தியை நாங்கள் முகப்பு பகுதி அல்லது அறிமுகம் என்று நாங்கள் அதை வைத்துக் கொள்ளலாம். இந்த முகப்பு பகுதி தலைப்புக்கு அடுத்து முகப்பு பகுதியிலே செய்தியின் முக்கிய விடயங்களை சுருக்கமாக கொடுப்பதே முகப்பு பகுதியாகும். ஏன், என்ன, எப்பொழுது, எங்கே, எப்படி, யார், இந்த விடயங்கள் கட்டாயமாக எங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும் பிள்ளைகள். கட்டாயமாக இதனை அவதானித்துக் கொள்ளுங்கள். என்ன விடயம், ஏன், என்ன விடயம், எப்போது நடைபெறுகிறது, எங்கே நடைபெறுகிறது, எப்படி நடைபெறுகிறது, யார் யார் கலந்து கொள்கிறார்கள், இதில் யார் இதில் முக்கிய கருத்தாவாக இடம்பெறுகிறார்கள் போன்ற விடயங்கள் எங்களுக்கு இதில் படுகிறது. பத்திரிகை செய்தியினுடைய அடுத்த பகுதியை நாங்கள் பார்க்கிறது வந்து உடற்பகுதி. இந்த முகப்பு நாங்கள் பற்றி பார்த்திருப்போம். ஸோ முகப்பு மிக மிக முக்கியமானது. இந்த செய்தியை வாசிக்கின்ற வாசகர்கள் வந்து இந்த செய்தி தொடர்பான முழுமையான கருத்துக்களை, என்ன நடந்திருக்கிறது என்பதை பற்றி சுருக்கமாகத்தான் வாசிப்பார்கள். காரணம், அவசரமாக ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது முதல் பந்தையை வாசித்த உடனேயே எங்களுக்கு அந்த செய்தி தொடர்பான முழுமையான தகவல்கள் எங்களுக்கு அறிந்து விடுவோம். அதே நேரம் அந்த ஏனைய பகுதிகளை வாசிக்க விரும்புகின்ற வாசகர்கள் மட்டும்தான் அந்த முழு பகுதியை வாசிப்பார்களே ஒழிய 100க்கு 80 விதமான வாசகர்கள் முதல் பந்தியை வாசித்து விடயத்தை தெரிந்து கொள்கின்றவர்களாக இருப்பார்கள். ஏன்னா அவசரமான உலகத்திலே விடயத்தை தெரிந்து கொள்வர்களாக இருப்பார்கள். ஆகவே அச்சந்தர்ப்பத்திலே எங்களுக்கு மிக முக்கியமான அனைத்து விடயங்களையும் இந்த பந்தி முகப்பிலே கொடுத்து விட வேண்டும். அடுத்ததாக உடல் பகுதியிலே மேற்படி கொடுக்கப்பட்டிருந்த இந்த முகப்பிலே கொடுக்கப்பட்டிருந்த விடயங்களை மிக தெளிவாகவும் அதே நேரம் தேவைக்கேற்ப விரிவாகவும் அதே நேரம் தேவைக்கேற்ப சுருக்கமாகவும் அதே நேரம் வாசகர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய விளக்கமாகவும் நாங்கள் கொடுத்திருக்க வேண்டும். அதாவது அதிகமாகவும் நாங்கள் விளக்கப்படுத்த வேண்டிய அவசியப்பாடில்லை. உள்ளதை உள்ளபடி சொல்வதாக தான் இருக்க வேண்டும். அதே நேரம் எங்களுடைய உட்கிடங்குகளுடைய எங்களுடைய ஆழ்மனதில் இருக்கின்ற கூடிய உணர்வுகளை இதில் வெளிப்படுத்தவிடக் கூடாது. நடப்பதை எவ்வாறு நடக்கிறதோ அதுபடியே அவ்வாறு கொடுக்கப்பட வேண்டிய ஒன்றாக பத்திரிகைகள் இருக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அடுத்ததாக முடிவுரையாக இருக்கணும். செய்தியின் கடைசி பந்தியாக முடிவுரையாக அமைக்கப்பட வேண்டும். செய்தியினுடைய சாராம்சத்தை இதில் உள்ளடக்கியதாகவும் அதே நேரம் எங்களுடைய இந்த கூற வந்த கருத்தினுடைய முழு பகுதியினுடைய சாராம்சமாக இதிலே உள்ளடங்கப்பட்டதாக இருக்க வேண்டும். இதுதான் பிள்ளைகள் எங்களுடைய பத்திரிகை செய்தியினுடைய கட்டமைப்பு. இந்த கட்டமைப்பின் அடிப்படையில் நீங்கள் பத்திரிகை எழுதலாம். அதே நேரம் உங்களுக்கு ஒரு கட்டமைப்பு கொடுக்கப்பட்டிருக்கும் பிள்ளைகளை, என்னென்ன விடயங்களை உள்ளடக்கியதாக இந்த பத்திரிகை செய்தி அமைய வேண்டும் என்பது பற்றி உங்களுக்கு பரீட்சை தாளிலே கொடுக்கப்பட்டிருக்கும். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கான ஒரு உதாரணத்தை நாங்கள் பார்க்கலாம். அடுத்ததாக இரண்டாவது விஷயம் நாங்கள் கவனிக்கப்பட வேண்டியது விடயத்தெளிவுடன் கூடிய சுருக்கமாகவும் தேவைக்கேற்ப விரித்தும் விளக்கியும் எழுதல் வேண்டும். ஏற்கனவே சொல்லப்படிதான் பத்திரிகை செய்தி எழுதுகின்ற பொழுது வாசகர்கள் புரிந்து கொள்ளப்படக்கூடிய வகையில் விளக்கமாக இருக்கணும். அதே நேரம் எங்களுக்கு தேவைக்கேற்ப அந்த விடயத்தை சுருக்கியும் அதே நேரம் தேவைக்கேற்ப அதே நேரத்தில் விரித்து எழுதக்கூடியதாகவும் எங்களுடைய ஆற்றல் இந்த இடத்துல வெளிப்பட வேண்டியதாக இருக்கும். அடுத்த விஷயம், மூன்றாவது விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எளிமையான மொழிநடை இருக்க வேண்டும். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னபடி பாமர மக்களும் சரி, அதே நேரம் படித்தோரும் சரி, எல்லோருமே வாசிக்கக்கூடிய வகையில் இந்த பத்திரிகை செய்தி அமைந்திருக்க வேண்டும். எங்களுக்கு குழப்பகரமான விடயங்களை இந்த இடத்துல குழப்பகரமான அல்லது நடைமுறையில் வழக்கில் இல்லாத சில சொற்களை, கொஞ்சம் கடினமான சொற்களை, தமிழ் சொற்களை இந்த இடத்துல நாங்கள் பயன்படுத்தணும்னா சாதாரண மக்களால் எங்களால் விளங்கிக் கொள்ள முடியாது. பத்திரிகையானது நகர சமூகம் தொட்டு குக்கிராமங்கள் வரை அனைவராலும் வாசிக்கப்படும் ஒன்றாகும். அதனால் அனைத்து மக்களுக்கும் விளங்கும் வகையிலான சாதாரண சொற்களை பயன்படுத்தி பத்திரிகை செய்திகளை அமைக்க வேண்டும். வழக்கலந்த சொற்களை தவிர்த்த வேண்டும் என்று சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆங்கில சொற்கள், கலை சொற்கள் பயன்படுத்தப்படுகின்ற பொழுது அதுக்கான தமிழ் சொற்கள், அதுக்கான தமிழ் வடிவங்களை நாங்கள் கொடுக்கப்பட வேண்டிய அவசியப்பாடும் இங்கே இருக்கிறது. ஆகவே இவ்வாறான விடயங்களை நாங்கள் கருத்தில் கொண்டு அதே நேரம் பேச்சு வழக்கிலிருந்து சற்று மாறுபட்டதாகவும் இருக்க வேண்டும். பேச்சு வழக்கில் நாங்கள் கொடுக்க முடியாது, சற்று எழுத்து வழக்கிலும் அதே நேரம் எல்லா மக்களும் விளங்கிக் கொள்ளக்கூடியதாகவும் இருத்தல் மிக மிக அவசியமானதாக இருக்கிறது. ஆகவே மொழிநடை ஒரு பத்திரிகையினுடைய மிக மிக முக்கிய ஒரு அம்சமாக இருக்கிறது. அடுத்ததாக எழுத்துப்பிழைகள் மற்றும் சொற்பிழை, வாக்கிய பிழை போன்ற இலக்கண பிழைகள் ஆகியவற்றை தவிர்த்தல் வேண்டும். காரணம், ஒரு சொல்லை நாங்கள் கொடுக்கின்ற பொழுது அச்சொல்லிலே ஏற்படக்கூடிய மாற்றம் அந்த செய்தியினுடைய தலைப்பையை மாற்றிவிடக்கூடியதாக அமையக்கூடும். ஆகவே எழுத்துப்பிழைகள், இந்த மாதிரியான பிழைகளை, வழுக்களை தவிர்த்துக் கொள்ளுதல் நன்று.
அடுத்ததாக தனித்துவமான சொற்களை பயன்படுத்துதல். மக்கள் அதிகம் விரும்பத்தக்க வகையிலும் வாசகர்களை கவரும் வண்ணமும் செய்தி அமைய வேண்டும். இதனால் தனித்துவமான சொற்பிரயோகம் முக்கியமானது ஒன்றாகும். ஏணிப்படையிலின்றி இலங்கை, கல்வியே வெற்றியின் பாதை, இவ்வாறான சொற்களை கொஞ்சம் எதுகை மோனைகளாக பல்வேறுபட்ட கவரக்கூடிய வகையிலே நாங்கள் அமைப்பது சிறந்ததொன்றாக இருக்கிறது. அடுத்ததாக பக்கச்சார்பின்றி அமைதல். அரசியல், வியாபாரம், சமூகம் மற்றும் இன்னொரு விடயங்கள் பற்றி செய்திகளின் பக்கச்சார்பின்றி செய்தி அமையப்படுத்தல் வேண்டும். ஆகவே இது மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்குது பிள்ளைகள். அரசியல் சார்ந்த கருத்துக்களை நாங்கள் கூறுகின்ற பொழுது இரண்டு கட்சிகள் இருக்கின்றன. இரண்டு கட்சிகளுக்கு சார்பாக நாங்கள் பேச முடியாது, ஒரு கட்சி சார்பாக நாங்கள் பேச முடியாது. ஆகவே அது மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது. அடுத்ததாக ஏழாவது, நம்பகத்தன்மை செய்திகளை பிரசுரிக்க வேண்டும். ஒரு செய்தியை நாங்கள் பத்திரிகையில் பிரசுரிக்கின்ற பொழுது பல தடவைகள் இது உண்மையான கருத்தா என்பதை ஆராய்ந்து, அதே நேரம் இதில் யார் யார் பாதிக்கப்படுகிறார்கள், இது எவருமே பாதிக்கப்படாத வண்ணம் இந்த செய்தியை வெளியிட வேண்டியதாக இருக்கும். இதில் பல்வேறுபட்ட பிரச்சனை இருக்கும். அதே நேரம் செய்தியை வெளியிட்ட பிறகு நாங்கள் அந்த பிரச்சனைகளை முகம் கொடுக்க வேண்டி நேரிடும் என்பதுதான். ஆகவே இவ்வாறான விடயங்களை உள்ளடக்கியதாக நாங்கள் வீரகேசரி பத்திரிகையினுடைய ஒரு சில விடயங்களை பற்றி நாங்கள் இங்கே பார்க்க இருக்கிறோம். ஒரு சில செய்திகளை மட்டும் நாங்கள் இங்கே பார்ப்போம். இந்த பத்திரிகை செய்தியினுடைய முக்கியமான விடயங்களை சற்று நாங்கள் அவதானிக்கூடியதாக இருக்கிறது. இந்த முகப்பு பகுதியிலே பார்த்திருப்பீர்கள் மாணவர்களே, இது என்ன பத்திரிகை, இது வெளியிடப்பட்ட நாள், இது மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது. ஒரு பத்திரிகை முழுமையாக பார்க்கின்ற பொழுது நாங்கள் இங்கே ஒரு பத்திரிகை செய்தியை மட்டும் பார்க்க இருக்கிறோம் மாணவர்களே. இதுதான் எங்களுடைய தலைப்பாக இருக்கிறது. சுகாதார கட்டமைப்பை மறுசீரமைக்க வேண்டும், இதுதான் எங்களுக்கு இரண்டு வரிகள் நாம் இந்த தலைப்பாக இருக்கிறது. இதனை பார்த்தவுடன் எங்களுக்கு தெரியக்கூடியதாக இருக்கும் இதில் என்ன விடயங்கள் சொல்ல வருகிறார்கள் என்று. அடுத்து முன்னாள் அமைச்சர்களுடன் கலந்தாலோசித்து நடவடிக்கை எடுங்கள், ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்திடம் அவசர கோரிக்கை என்று சொல்லி எங்களுக்கு இவ்வாறாக இரண்டாவது, இது முதல் தலைப்பு, அதற்கு கீழே இருக்கின்ற இரண்டாவது தலைப்பு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது முக்கியமானது. அடுத்து பாருங்க, 13வது திருத்த அமுலாக்கம் குறித்து பேசுவது பயனற்றது, ஆளும் கட்சி பார்லமெண்ட் உறுப்பினர்கள் சரத் வீரசிங்க கூறுகிறார். ஸோ இதில் விடயங்கள் எங்களுக்கு உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வாறாக தலைப்புகள் பல உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. இந்த தலைப்புகளை பார்த்தவுடன் என்னுடைய விடயங்கள் தெரிந்துவிடும். அடுத்ததாக பாருங்கள், இந்த விடயத்திலே இதுதான் எங்களுக்கு முகப்பு பகுதியாக இருக்கிறது. இங்கே பாருங்கள், நாட்டின் சுகாதாரத்துறை மீது கொண்டிருந்த நம்பிக்கையை மக்கள் முற்றாக இழந்துள்ளனர். எனவே சுகாதார கட்டமைப்பு துரித மறுசீரமைக்கப்பட வேண்டும். அத்தோடு ஏற்கனவே சுகாதார அமைச்சரை பணி பற்றிய 9 பேருடன் கலந்தாலோசித்து அவர்களுக்கு ஆலோசனைகளை பெற்று சுகாதார அமைச்சர் அதன்படி செயற்பட வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பார்லமெண்ட் உறுப்பினர் இரான் வீரசமரசிங்கன் கூறியுள்ளார் என்று சம்பந்தமாக இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இப்படியாக நாங்கள் இந்த முதல் முகப்பு பந்தியிலேயே எங்களுக்கு என்ன விடயங்கள் பற்றி சொல்லியிருக்கிறார்கள் என்பது பற்றி எங்களுக்கு அறிந்திருக்க வேண்டும். இதுதான் பிள்ளைகள் முகப்பு பகுதி. இது இனி ஏனைய பகுதிகள் இங்கே நடைபெறுகின்ற 10ஆம் பக்கம் கொடுத்திருக்கிறார்கள். ஏனைய விடயங்கள் பற்றியாக விவரங்கள் பிற்பக்கம் கொடுக்கப்பட்டிருக்கும். வாரம் கொடுக்கலாம், அதே நேரம் எங்களுக்கு இதை தொடர்ந்தும் கொடுக்கலாம். ஆனால் முதல் பக்கத்திலே எங்களுக்கு விடயங்கள் தெரிந்திருக்க வேண்டும். இரண்டாவது விஷயம், புகைப்படங்கள் எங்களுக்கு காட்சிப்படுத்தப்படுகின்ற பொழுது இந்த புகைப்படம் என்ன சம்பந்தமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது பற்றியான தகவல்கள் இங்கே கட்டாயமாக கொடுக்கப்பட வேண்டும் பிள்ளைகள். இது பத்திரிகை செய்தியினுடைய விபரமாக இருக்கிறது. இவ்வாறாக பல பத்திரிகை செய்திகள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இங்கே பாருங்கள், இரண்டாவது புங்குடுதீவு மனித புதைக்குழிக்குள் ஏன்னா மனித புதைக்குழியில் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. வாய்க்கரிசி போட்ட அடையாளம் உள்ளது என்று சொல்லப்படுகின்ற பொழுது, ஆகவே இது ஒரு சுவாரஸ்யமான தலைப்பாக இருக்கிறது. ஆகவே இதனை படிப்பதற்கு மக்கள் மிக ஆர்வமாக உள்ளார்கள். இதனை யார் எழுதியிருக்கிறார் என்பது பற்றியான விடயங்கள் கொண்டிருக்கின்றது. அதே நேரம் எங்கே இடம்பெற்றிருக்கிறது, என்ன விடயம், எப்போது என்ற விடயங்கள் இங்கே இடம்பெற்றிருக்கின்றன. பாருங்கள், யாழ்ப்பாணம் புங்குடுதீவு மனித புதைக்குழியிலிருந்து மீட்கப்பட்ட எலும்புக்கூடு பெண் ஒருவருடையது எனவும் வாய்க்கரிசி போட்டமைக்கான அடையாளங்கள் உள்ள அதே எலும்புக்கூடுகளுடன் நாணயம் மீட்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சடலமானது இந்த இந்து முறைப்படி நல்லடக்கம் செய்யப்பட்டதாக இருக்கலாம் என தமது ஆரம்ப கட்ட விசாரணையில் தெரிவித்துள்ளதாகவும் போலீசார் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளனர். புங்குடுதீவு 10ஆம் வட்டாரத்தில் அரசினர் வைத்தியசாலை அண்மித்து பகுதியில் தென்பெருந்துறை சதானந்த சிவன் ஆலயத்தின் புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஆலய குழிக்குள் கிடங்குகள் ஒன்றினை வெட்டிய போது மனித எலும்புக்கூடு எச்சங்கள் அண்மையில் வெளிவந்தன. அதனைத் தொடர்ந்து கிடங்கு வெட்டும் பணிகளை இடைநிறுத்தி அது தொடர்பில் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்துக்கு அறிவிக்கப்பட்டது. இதுதான் எங்களுடைய செய்தி, மிக விவரிப்பாகவும். ஆகவே முதலாவது விடயத்தில் எங்களுக்கு முகப்பு பகுதியில் இந்த விடயங்கள் சம்பந்தமான முழு விளக்கம் கிடைத்துவிட்டது. இது தொடர்பான விளக்கங்கள் நாங்கள் இங்கு எழுதியிருக்கிறோம். அடுத்ததாக பாருங்கள், சம்பள உயர்வு விவகாரத்துக்கு ஆட்சேபனை தெரிவிக்க அவகாசம் என்று சொல்லியிருக்கிறார். ஸோ 3 வரியில் இந்த தலைப்பு. இரண்டாவது அதே நேரத்தில் ஸோ சப்ஹெடிங் என்று சொல்லுவோம். ஸோ அதிலிருந்து சில பிரிக்கப்பட்ட தலைப்புகள் முதலாளிமார் சம்மேளனம் அறிவிப்பு என்று சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் பிள்ளைகள். அடுத்து முகப்பு பகுதியை பாருங்க. தோட்டத் தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச நாளாந்த சம்பளத்தை நிர்ணயிக்க விரும்பியிருக்கும் தொழில் ஆணையாளர் நாயகத்தின் இந்த முடிவு தொடர்பான ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய 2024 மே 15 வரை அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது என முதலாளிமார் சம்மேளனம் விடுத்துள்ள ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்ற ஒரு செய்தி இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இது முகப்பு பகுதி. இது தொடர்பான விளக்க பகுதிகள் தொடர்ந்து எங்களுடைய பகுதிகளில் பார்க்கலாம். இவ்வாறாக ஒரு செய்தியானது இடம்பெற்றிருக்க வேண்டும். ஸோ இவ்வாறான பல செய்திகள் நான் கொடுத்திருக்கிறேன். ஸோ இதில் செய்திகள் விவரமாக விளங்கவில்லை. ஆகவே செய்திகளை பிரசுரிக்கின்ற வகை பாருங்கள். இதனுடைய கட்டமைப்பு பகுதிகளை பாருங்கள். இவ்வாறாக எங்களுக்கு மிக கண்ணுக்கு குளிர்ச்சியானதாகவும் புகைப்படங்களாகவும் எங்களுக்கு காட்சிப்படுத்தப்பட வேண்டும். காரணம், இந்த புகைப்படம் ஊடாக எங்களுக்கு செய்திகளை அறிவிக்கின்ற ஒரு முறை வந்து பத்திரிகை செய்தியில் மிக மிக முக்கியமானதாக இருக்கும். செய்தி எழுத்தாளர்கள் மற்றும் செய்தி வடிவமைப்பாளர்களுக்கு அது அதிகமாக தெரிந்திருக்கும் பிள்ளைகளே. இவ்வாறாக ஒரு பத்திரிகை செய்தி தொடர்பான பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகள், இதுதான் முழுமையான ஒரு பத்திரிகை கட்டமைப்பாக இருக்கும். இது பத்திரிகை கட்டமைப்பு சார் விடயங்களை நாங்கள் அதிகமாக அவதானிக்க வேண்டியதில்லை. எங்களுக்கு எவ்வாறு எழுதுவது பற்றியான விவரங்கள் தெரிந்தால் மட்டும் போதும் என்பதற்காக நான் இந்த பகுதியை பெரும்பாலாக விளக்கப்படுத்தவில்லை. தேவையான மாணவர்கள் இந்த தொடர்பான PDF படிவத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இறுதியாக நாங்கள் பார்க்கக்கூடியது இந்த காணொலியுடைய இறுதி பகுதியாக 2016ஆம் ஆண்டு வினவப்பட்ட வினாக்கள் எவ்வாறாக அமைந்திருக்கிறது பாருங்கள். இவ்வாறானதாகத்தான் கட்டமைப்பு அமைந்திருக்கிற பிள்ளைகள் என்னென்ன விடயங்கள் கேட்கிறார்கள் என்று பார்ப்போம். உமது பாடசாலையின் விளையாட்டுக் குழுவின் செயலாளராக உம்மை கருதி கொண்டு உமது பாடசாலையில் நடைபெறவிருக்கின்ற வருடாந்த இல்ல மெய்வல்லுனர் போட்டி தொடர்பான செய்திகளை பிரசுரிப்பதற்கு பின்வரும் அம்சங்களை கருத்தில் கொண்டு 100 சொற்களில் பத்திரிகை செய்தி ஒன்றை எழுதுக என்று கேட்கிறாங்க. ஸோ எங்களுக்கு விடயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். ஏற்கனவே மாதிரி தான் கட்டுரை அல்லது மற்ற ஏனைய உரையாடல் போன்ற பகுதிகள் போலவே இந்த பத்திரிகை செய்திகள், கடிதங்கள் வினவப்படுகின்ற பொழுது, துண்டு பிரசுரங்கள் வினவப்படுகின்ற பொழுது எங்களுக்கு என்ன விடயங்கள் உள்ளடங்கி இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய விடயங்கள் இங்கே கொடுத்திருப்பார்கள். இதனை வைத்து எங்களுக்கு மிக இலகுவாக எழுதி முடித்துவிட முடியும்.
முதலாவதாக பாடசாலையினுடைய பெயர் எங்களுக்கு வினவப்பட்டிருக்கிறது பிள்ளைகள். அடுத்து இல்லங்கள் பற்றிய விவரங்கள், காலமும் நேரமும், பிரதம அதிதி, சிறப்பு அதிதிகள் யார், என்னென்ன நிகழ்ச்சிகள், என்னென்ன அனுசரணையாளர்கள் யார் யார் இருக்கிறாங்க பற்றி கேட்கப்பட்டிருக்குது. ஸோ நாங்கள் ஒரு பத்திரிகை செய்தி இங்கே வடிவமைத்திருக்கிறோம். பார்ப்போம் எங்களுக்கு எவ்வாறானதாக அதனை. ஸோ நான் வீரகேசரி பத்திரிகையில் விளக்கப்படுகிறது போன்று ஒரு வடிவமைப்பு நான் இங்கே கொடுத்திருக்கிறேன். முழுமையான வடிவமைப்பை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். ஸோ இதான் பிள்ளைகள் எங்களுக்கு 2016ஆம் ஆண்டு வினவப்பட்டிருக்கின்ற ஒரு அந்த வினாபத்திரத்துக்கானது. ஸோ நான் ஒரு பத்திரிகை செய்தியை போலவே வடிவமைத்திருக்கிறேன், பாருங்கள். கண்டி அகரம் தினேஸ் அகரம் வித்தியாலய வருடாந்த மெய்வல்லுநர் போட்டி 2024 இது எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு. அதிலே கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு சிறிய தலைப்பாக அகரம் தினேஸ் பாடசாலை 2024ஆம் ஆண்டுக்கான இல்ல மெய்வல்லுநர் போட்டி அப்படின்னு சொல்லி நான் கொடுத்திருக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா முகப்பு பதிவில் நாம் சொல்லப்பட்டிருக்கின்ற விடயங்கள், எங்களுக்கு கேட்கப்பட்ட விடயங்கள் என்னென்னு சொன்னால், முதலாவது பாடசாலையினுடைய பெயர், என்ன காலம், என்ன இடத்துல, என்னென்ன யார் யார் வாராங்க பற்றிய விவரங்கள் வினவப்பட்டிருக்கிறது. மத்திய மலைநாட்டில் கண்டி மாவட்டத்துக்குட்பட்ட அகரம் வித்தியாலயத்தில் வருடாந்த இல்ல மெய்வல்லுநர் போட்டி எதிர்வரும் 7/5/2024ஆம் ஆண்டு தினத்தன்று இடம்பெற உள்ளது. இது முதலாவது விஷயம். காலமும் நேரமும் சொல்லிட்டேன். ஸோ பாடசாலையுடைய பெயர் சொல்லிட்டேன். இதுதான் எங்களுக்கு கேட்கப்பட்ட முதலாவது விஷயம். அடுத்து பாடசாலையின் தலைவர் மதிப்புக்குரிய திரு அகரம் தினேஸ் தலைமையில் விழாவானது பாடசாலை மைதானத்தில் காலை 10 மணிக்கு ஆரம்பமாகும். ஸோ நேரமும் சொல்லிட்டேன் பிள்ளைகள், யாரு தலைமை வைக்கிறா, என்ன நேரத்தில் இடம்பெறுது. ஸோ இது முழுமையாக எங்களுக்கு கேட்கப்பட்டிருந்த விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா இல்லங்கள் தொடர்பான விவரங்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம் இல்லங்கள் முறையே சிவப்பு, பச்சை, நீலம் ஆகிய நிறங்களில் அமைந்திருக்கும் இல்லங்கள் பற்றிய விவரங்கள். அடுத்து பிரதம விருந்தினர் பற்றிய விவரங்கள். இந்நிகழ்வின் பிரதம விருந்தினராக பாடசாலையின் முன்னாள் அதிபரும் இலங்கையின் சட்டசபை உறுப்பினருமான பழனி ஏகாம்பரம் அவர்கள் கலந்து கொள்வார். அவருடன் சிறப்பு அதிதிகளாக வலய கல்வி பணிப்பாளர் திரு ஞானவேல் அவர்களும் பிரதேச அலுவலர் திருமதி கண்ணம்மா முத்துசேகரம் அவர்களும் கலந்து கொள்வர். ஸோ இதில் வந்து பிரதம அதிதி மற்றும் சிறப்பு அதிதிகள் சம்பந்தமான விடயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் பிள்ளைகள் முகப்பு. ஸோ இந்த முகப்பு பதிவை பார்த்த உடனேயே எங்களுக்கு இந்த விடயங்களில் வந்து முழுமையான தகவல்கள் எங்களுக்கு கிடைச்சிருச்சு. ஸோ இதுக்கு பிறகு எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த விடயங்களை சிலர் வாசிப்பாங்க, சிலர் வாசிக்காம விடலாம். அடுத்து இல்ல விளையாட்டு போட்டி நிகழ்ச்சி நிரலில் அணிவகுப்பு. ஸோ நிகழ்ச்சி நிரல் பற்றியான விடயங்கள் இந்த இடத்துல நான் சொல்லியிருக்கிறேன். அணிவகுப்பு முதலாவது இல்லங்களில் கொடிகளும் ஏற்றப்பட்டு தேசிய கீதங்கள் இசைக்கப்படும். தொடர்ந்து நீளம் பாய்தல், உயரம் பாய்தல், 100 மீட்டர் 200 மீட்டர் ஓட்டப் போட்டிகளும் இடம்பெறும் என்று சொல்லியிருக்கிறேன். ஸோ இது நிகழ்ச்சி தொடர்பான விடயங்கள். தொடர்ந்து இடைவேளையின் போது அதிதிகள் இல்லங்களை பார்வையிடுவதோடு குழந்தைகளின் வண்ணக்குலைவும் இடம்பெறும். அத்துடன் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிப்பு மற்றும் பழைய மாணவர்கள் அதிதிகளும் கௌரவிக்கப்படுவார்கள் என்பது பற்றியான முழுமையான ஒரு பத்திரிகை செய்தி இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு 100 சொற்கள் எழுதப்பட வேண்டும். இது கிட்டத்தட்ட 112 சொற்கள், 116 சொற்கள்கிட்ட கிட்டத்தட்ட இருக்கிறது. ஸோ சிறிது தேவைக்காக நான் இதை பயன்படுத்தியிருக்கிறேன். உங்களுக்கு தேவையான பொழுது விரித்தும் சுருக்கம் எழுதி கொள்ளலாம். அடுத்ததாக நான் ஒரு புகைப்படம் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறேன். இந்த புகைப்படம் கொடுக்கப்படுகின்ற பொழுது எங்களுக்கு அது தொடர்பான விடயங்கள் கீழே கொடுக்கப்பட வேண்டும். 2023ஆம் ஆண்டு அகரம் பாடசாலை இல்ல போட்டியில் இடம்பெற்ற போது என்று நான் சொல்லியிருக்கிறேன். இதில் மிக மிக முக்கியமான விஷயம் பிள்ளைகள், காலம் தொடர்பாக நாங்கள் எழுதுகின்ற பொழுது ஸோ மத்திய மலைநாட்டில் நடைபெற உள்ளது என்று தான் நாங்கள் கொடுத்துருவோம். ஏன்னா எதிர்காலத்தில் நடைபெற உள்ளது, நடைபெற்றது என்று நாங்கள் இந்த இடத்துல கூட குறிப்பிடப்பட முடியாது. ஆகவே இங்கே நடைபெற உள்ளது என்று சொல்லிட்டு கீழே நடைபெற்றது என்று கால வழுக்களை மட்டும் நாங்கள் கொடுக்கக்கூடாது பிள்ளைகள். மிக மிக முக்கியமாக நாங்கள் அவதானிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது. ஸோ இவ்வாறாக பத்திரிகை செய்திகளை நீங்கள் எழுத முடியும். மிக ஆர்வம் உள்ளவர்கள் இந்த பத்திரிகை செய்தியை நீங்கள் எழுத வாய்ப்புகள் உண்டு. மிக இலகுவாக நீங்கள் 15 புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். காரணம், உங்களுக்கு தகவல்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கும் பிள்ளைகள். தகவல்கள் கொடுக்கப்பட்ட பின்புதான் உங்களுக்கு பத்திரிகை செய்திகள் வினவப்படக்கூடியதாக இருக்கும். ஆகவே இவ்வாறான அனைத்து விடயங்கள் சம்பந்தமாகவும் நாங்கள் அதில் பேசியிருந்தோம். இதுதான் பிள்ளைகள் எங்களுக்குடைய பத்திரிகை செய்தி. ஆகவே எதிர்வருகின்ற மே மாதம் 7ஆம் தேதி பரீட்சை எழுத இருக்கின்ற கல்வி பொதுத்தராதர பரீட்சை எழுத இருக்கின்ற சகல மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலி இத்துடன் நான் நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.